bigboss vijay சேதுபதியோட வெல்கமிங்கே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ டேரெக்டாக ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுகிறாரு. ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அது ரொம்பவே நியாயமாக தான் இருக்குது. ஆக்டர் டேரக்டருமான ranjith இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காரு. அவரை பயங்கரமாக தான் welcome பண்ணாங்க. ஆனால் வெல்கமிங்லேயே பயங்கரமாக மொக்க பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். உங்களுக்கே செம பில்டப் கொடுத்த மாதிரி இருக்குது சார் உங்களோட வீடியோ அப்படின்னு vijaysethupathi ஃபர்ஸ்ட்லேயே போட்டு உடச்சிட்டாரு. vijaysethupathi என்ன சொன்னார் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே நான் உங்களோட படம் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன வயசு எனக்கு என்ன வயசுன்னு தெரியல, ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே உங்கள் படத்தை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கேரக்டர்லாம் நிறையா பண்ணிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக பண்ண படம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். கவுண்டபாளையமா அப்படின்னு கேட்டார். இல்லை பீஷ்மர், அது ரொம்ப நல்ல படம், எல்லாரும் பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு. நீங்கள் அப்படி ஒரு படம் பண்ணிட்டு நீங்கள் எப்படி கவுண்டபாளையமாக பண்ணீங்க, உங்களோட கருத்து வேறுபாடு எப்படி இருந்துச்சு, கான்ட்ரவர்ஷியலாக இருந்துச்சு, நீங்கள் அதுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் உங்களை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு கருத்தை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்களே, அது எப்படி, எது உண்மை, நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற மாதிரி ரொம்ப டேரெக்டாக கேட்டுட்டாரு. இதை கேட்ட ஆக்டர் ranjithக்கு மூஞ்சே இல்லை, என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இதுக்கு ranjith இல்லை நான் ரொம்ப நல்ல டைப் தான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப் தான், சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நான் அந்த படம் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேனோன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாரு. சோஷியல் மீடியாவில் இல்லை மீடியாவில் ஒரு படம் மூலயமா கருத்து சொல்ல வரீங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த மாதிரி கருத்தை சொல்லவே கூடாது. இவ்வளோ பெரிய ஷோவில் இந்த மாதிரி ஒரு கேள்வி வைக்கும்போது இதுக்கு ஸ்ட்ராங்காக பதில் சொல்ல முடியலன்னா அவர் அந்த படத்தை எடுத்திருக்க கூடாதுன்னு தான் சொல்லணும். அப்போ அந்த படமும் அந்த படத்தை பற்றின கருத்தும் தப்புன்னு அவருக்கு தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காரு. ஒரு கான்ட்ரவர்சிக்காக பண்ணியிருக்காரோ என்னமோ தெரியல. ஆனால் அதை vijaysethupathi பயங்கரமாக ஸ்டேஜிலே உடச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வரவங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஹானஸ்ட்டாக இன்டர்வியூ பண்ணார், ரொம்ப ஹானஸ்ட்டாக welcome பண்ணார். இந்த மாதிரி vijay சேதுபதியோட நெக்ஸ்ட் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியல. அவரும் நிறைய தடவை மென்ஷன் பண்ணிட்டாரு, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அசர்ட்டிவாக பேசுவேன், நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்களா, அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாக்கிட்டையுமே சொல்லிட்டாரு. நான் ஹாஷான ஒரு ஆள் தான், நான் சம்டைம்ஸ் நல்லவன் சம்டைம்ஸ் கெட்டவன் அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு Reel Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.